படிக்கிறது வேற, அதை பயன்படுத்துறது வேற. அல்லேலூயா. நான் கற்றுக்கொண்டதை மற்றவனுக்கு சொல்லிக் கொடுக்கறது வேற. ஒரு டீச்சராக போகிறது வேற. ஆஃபீஸில் போய் ஒரு கணக்கு போடணும்னாச்சுன்னா கணக்கு ஏற்கனவே படிச்சிருப்பார். கணக்கு போடக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு தான் முதல்ல கேட்க. நீ படிப்பெல்லாம் விட்டுதல், எந்த கம்பெனியில் வேலைஞ்சா? சார் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உடனே அப்பாயின்ட் பண்ணு. அல்லேலூயா. நான் அதை விட ஜாஸ்தி படிச்சிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நீ வெளியே போ. அப்போ யுத்தத்தை எவ்வளோக்குள்ளே சந்திக்கிறோமோ, வாய்ப்புகளை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உருவாக்கப்படுகிறோம், தயாராக்கப்படுகிறோம். குதிரைக்கு யுத்தனால் ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் போடும். அல்லேலூயா. இன்னைக்கு பிள்ளைங்க எத்தனை எல்லாமோ படித்தேன் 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 சம்பளம் எடுத்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வசனம் வாசிக்குதுன்னா முன்னால் நின்னா பசினா வந்துடும். நம்ம நிறைய பிள்ளைங்களை பார்க்குறோம், பெரிய பெரிய அதிகாரி, பெரிய பெரிய போர்ட் ஆஃப் டைரக்டர் மீட்டிங்லாம் பேசிடுவான். ஆனால் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எனக்கு ப்ரேயர்லாம் வராது சார், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படிமா. அல்லேலூயா. அப்போ அவன் வளர்ந்துருக்கான் உலகத்தில், கிறிஸ்துவுக்குள்ளே அவன் எங்கே இருக்கான்? இன்னும் 1ஆம் கிளாஸே பாஸ் பண்ணாமல் இருக்கிறான். அல்லேலூயா. ஸோ நம்ம பாக்கியவான்கள். அல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கும்போது உன்னதத்துக்கு பாத்திரமான நம்ம ஆகிட்டு இருக்கிறோம். ஆமென். அல்லேலூயா. ஏதோ நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு பெர்ஃபார்ம் பண்ண கொடுக்காட்டி இல்லை. அல்லேலூயா. ஒரு நாள் வரும். அல்லேலூயா. உண்மையிலே தாவீது கோலியாத்தை அடிச்சானா? அடிச்சானா? ஆனால் பேர் யாருக்கு கிடைச்சது? ராஜாவோட மகன் யாருக்கு கிடைச்சது? பரிசு பொருட்கள் யாருக்கு கிடைச்சது? பாராட்டு மலைகள் யாருக்கு கிடைச்சது? ஆனால் சண்டை போட்டது யாரு? யார்? கல்லை தூக்கி அடிச்சா, நெத்தியில் அடிச்சா நம்ம எங்கே விழுவோம்? டப்புன்னு விழுவோம் அப்படி பின்னால், அப்படிதானே? ஆனால் எங்கே விழுந்தான் அவன்? அப்போ அடி எங்கே விழுந்திருக்கு? யார் அடிச்சா? ஆனால் ஆக்ஷன் யாரு? பிக்சரில் ஹீரோ வந்து இப்படின்னு அங்கே போய் விழுவார் வில்லன், ஒரே ஆக்ஷனாக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே அவன் அடிச்சானா? அவன் ஜெயிச்சானா? இல்லை. ஒன்றும் இல்லாத ஒரு ஜீரோ ஆளை ஹீரோவாக காட்டுது. அதை பார்த்துட்டு பயங்கரமான ஃபைட்டுன்னு சொல்லி நம்ம கை தட்டிட்டு வந்துட்டு இருக்கோம் பிக்சரில். அதே பிக்சர் தான் இந்த உலகத்துலேயும். நம்ம சம்பாத்தியம் பண்ணலை, நம்ம ஒரு பெரிய பிரயாசம் படலை, நம்ம அந்த அளவுக்கு பரிசுத்தவானும் கிடையாது. நம்ம தீனினாலும் நம்மளுடைய ஒன்று அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நமக்கு உயிர் வாழ வைக்கிறது. அவருடைய கிருபை நமக்கு ஞானத்தை கொடுத்து வேலை செய்கிறோம். அவருடைய கிருபை நம்மளை பலத்தை கொடுத்து ஓட வைக்குது. அல்ல நம்மளை நடத்துறது யாரு? எல்லா கிருபையும் எல்லா தயவும் யார் கொடுத்தா? ஆண்டவர். அல்லேலூயா. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நான் தான் பண்ணேன், நான் தான் படித்தேன், நான் தான் அடித்தேன், நான் தான் பிரசங்கம் பண்ணேன்னு அதை அவர் கொடுக்க வேண்டிய மகிமையை நம்ம திருடுறோம். அல்லேலூயா. நம்ம என்ன பண்ணணும்? இதெல்லாம் நான் இல்லை, அவர் தான்.
என் பலன் இல்லை, தாளந்து இல்லை, எல்லாம் கிருபை அப்படின்னு அவரை சொல்ல சொல்ல அவர் பார்ப்பார், இன்னும் நம்மளை உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படி தான் நம்மளை வச்சிருக்கிறார். உள்ளுக்குள்ளே நமக்கு முன்னும் மனசு தெரியணும், நான் ஒன்றுமே பண்ணலை, நான் வாழ்ந்தது அவர் கிருபை, நான் வளர்ந்தது அவர் கிருபை, என்னை உயர்த்தி வைத்தது கிருபையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே இயேசுவே. தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்லை, தள்ளாடி நடந்த போது தாங்கிட யாரும் இல்லை, கதறி அழுத நேரம் என் கண்ணீரை துடைத்தது கிருப. உங்க கிருப இல்லாம நானும் இல்லை, உங்க கிருப இல்லாம நானும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வாய்களை திறந்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுமா? ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்தோத்திரம் செலுத்தும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நினைச்சு வாங்க ஆராதனை பண்றதுக்கு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா. நம்ம அப்படியே எழுந்திருப்போம் ஆண்டவருடைய சமூகத்தில். அப்பா ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்,
இந்த நாள் விசேஷமான ஒரு நாள்.
ஆமென்,
இன்னைக்கு காலையில் ஆராதனையில் கர்த்தர் பெரிய மகிமையை நிரப்பினார். வந்தவங்களுக்கு தெரியும்.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய ஒரு அசைவு. அதை முடிஞ்சிட்டு டி ஜங்ஷனில் ஒரு இடத்துல ஒரு ப்ரேயரு. ஹல்லேலூயா.
ஆமென்,
அதுக்கப்புறம் காமராஜ் நகரில் 10ஆம் மாடியில் ஒரு ப்ரேயரு. ஹல்லேலூயா.
ஆமென்,
அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து கர்த்தர் ஹல்லேலூயா பயன்படுத்துகிறார். அருமையான மகளை மல்லாடு அந்த சைட்லலாம் முடிச்சுட்டு ஹல்லேலூயா 6 மணிக்கு தான் வந்தாங்க.
ஆமென். ஸ்தோத்திரம்,
ஆண்டவர் கர்த்தர் கிருபையாக நடத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தருக்கு இவ்வளவாய் மகிமையாக நடத்தினக்காக நன்றி செலுத்துமா உள்ள நாளத்திலிருந்து.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டவரை நோக்கி நம்ம பார்ப்போம் ஒரு விசை. ஆண்டவருக்கு முன்பாக நம்ம தாழ்மையாக. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே. உமது காருண்யத்தால் குனிந்து தூக்கினீரே. நான் நம்பும் கேடகம் விடுவிக்கும் தெய்வம் நீர்தான், நீர்தானையா. நான் நம்பும் கேடகம் விடுவிக்கும் தெய்வம் நீர்தான், நீர்தானையா. தூயவர் தூயவர் துதிக்கு பார்த்திரர் ஆறுதல் நீர்தானையா. தூயவர் தூயவர் துதிக்கு பார்த்திரர் ஆறுதல் நீர்தானையா. தூயவர் தூயவரே துதிக்கு பார்த்திரரே ஆறுதல் நீதானையா. தூயவர் தூயவரே குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே. உமது காருண்யத்தால் குனிந்து தூக்கினீரே. ஆராதனை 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 உமக்கு தானே. ஆராதனை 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 உமக்கு தானே. உள்ளமும் எங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம்முகத்தை பார்க்கணும் உம்மோடு இணையணும். உள்ளமும் எங்கிடுதே, உணர்வுகளும் துடிக்குதே, உம்முகத்தை பார்க்கணும் உம்மோடு இணையனும். ஆராதனை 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 உமக்கு தானே. ஆமென். உமக்கு ஆராதனை அப்பா. அப்பா, நீர் என்னை காண்கிற தேவன் அப்பா. துரத்தப்பட்ட இடத்துல என்னை மீண்டும் சேர்த்து அப்பா என்னை வாழ வைத்து என்னை தலை நிமிர்ந்து வைக்கிற தெய்வம் ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya, ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும் என்று எழுதியிருக்கிறது. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே. என் சிறுமையில் கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே. துரத்தப்பட்ட என்னையும் நீர் மீண்டும் சேர்த்து கொண்டீர். ஒதுக்கப்பட்ட என்னையும் பெரிய ஜாதியாய் மாற்றினீர். ஓ பீர்லஹாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். ஓ பீர்லஹாய் ரோயி, என் ஜீவ நீரூற்று நீர். வனாந்திரமாய் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. வனாந்திரமாய் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. எந்த நலுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே, எந்த நலுகுரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே. ஓ பீர்லஹாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். ஓ பீர்லஹாய் ரோயி, என் ஜீவ நீரூற்று நீர். என் சிறுமையில் கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கைதூக்க வந்தவரே. என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கைதூக்க வந்தவரே. துரத்தப்பட்ட என்னையும் நீர் மீண்டும் சேர்த்து கொண்டீர். ஒதுக்கப்பட்ட என்னையும் பெரிய ஜாதியாய் மாற்றினீர். ஓ பீர்லஹாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். ஓ பீர்லஹாய் ரோயி, என் ஜீவ நீரூற்று நீர். ஓ பீர்லஹாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். பீர்லஹாய் ரோயி, என் ஜீவ நீரூற்று நீர். நம்ம கரங்களை உயர்த்தி அப்பாவை நோக்கி.
என் சிறுமையில் கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே, என் சிறுமையில் கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே, துரத்தப்பட்ட என்னை நீர் மீண்டும் சேர்த்து கொண்டீர். ஒதுக்கப்பட்ட என்னையும் பெரிய ஜாதியாய் மாற்றினீர். பீர்லஹாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர். பீர்லஹாய் ரோயி, என் ஜீவ நீரூற்று நீரா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென்.